வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி vazhaipazha alwa. கனிஞ்ச வாழைப்பழம் இருக்கா, என்ன செய்யறதுன்னு தெரியலையா? இந்த மாதிரி vazhaipazha alwaவை ட்ரை பண்ணி பாருங்க. இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: மசித்த வாழைப்பழம் 2 கப், நெய் 1/4 கப் ப்ளஸ் 1 டீஸ்பூன், சர்க்கரை 1 கப், முந்திரி பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ கொஞ்சம் கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து மிக்சியில் நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பை சேர்த்து இந்த நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த இந்த முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மசிச்சு வச்சிருக்கிற வாழைப்பழத்துலேருந்து 2 கப் அளவுக்கு வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யெல்லாம் எல்லாம் அப்சர்வ் ஆகி இது வந்து நல்லா திரண்டு வரணும், நல்லா திக்காய் வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நல்ல கெட்டியாய் வரத்துக்கு வந்து நல்ல நெய் வந்து பிரிஞ்சு வரணும். அதே சமயம் வந்து இந்த மாதிரி திருப்பி போட போகும்போது தளர்ந்து போகாமல் இருக்கணும். இப்போ பாருங்க, இப்படி திருப்பி போட போகும்போது தளர்ந்து போகிறது. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்படி திருப்பி போட போகும்போது பாருங்க, கொஞ்ச நேரம் அங்கேயே நிற்கணும். அப்படின்னா இது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 கப்பு வாழைப்பழத்துக்கு 1 கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை உருகி நல்லா இலகி கொடுக்கும். மறுபடியும் இதை வந்து கெட்டியாக போகிற வரைக்கும் இதை நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இலகி வந்துருச்சு. இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வரும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்ந்து இந்த நெய்யும் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா திரண்டு வரணும். மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. கடைசியாக இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு திரண்டு அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் இதை நம்ம வந்து கிளறி விடலாம்.
நான் முன்ன சொன்ன மாதிரி இப்போ வந்து இதை திருப்பி போட போகும்போது தளர்ந்து கொடுக்காம இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தளர்ந்து வந்துட்டுருக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். கடைசியாக முந்திரி பருப்பையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தளர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கிளறணும். இப்போ நல்லா கெட்டியாக வந்துடுச்சு, அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி திருப்பி போட போகும்போது கொஞ்ச நேரம் அங்கேயே நிற்கணும். நல்லா ஸ்ப்ரெட் ஆகாமல் இருந்ததுன்னா நம்ம அல்வா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய செம டேஸ்டியான வித்தியாசமான ஒரு vazhaipazha alwaவை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டிப்படும். ஆறுனதுக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி சூப்பராக இருக்கு. கரெக்டான பதத்தில் இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. வாழைப்பழ அல்வாக்கான சில குறிப்புகள். கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்ததுன்னா நல்ல இனிப்பாக சுவையாக இருக்கும். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் பயன்படுத்திக்கலாம். சர்க்கரையோட அளவை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைவாகவோ மாற்றிக்கோங்க. அல்வா இன்னும் நல்லா கெட்டியாக, அதாவது பீஸ் போடுற பதத்தில் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கிளறி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.